பனசை கால்நடை வாடிக்கையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த விற்பனை பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு HF கன்று பார்க்குறோங்க. நல்ல பேஜ் அமைப்பில் நல்ல அம்சமாக இருக்குங்க கன்று. கன்றோட வயதை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 13 மாதம் இருக்குன்னு தெரிவிக்கிறாப்புல. நம்ம நண்பர் தரப்புல தெரிவிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக HF ஜெர்சியில் நம்ம வந்து ரேராக தான் போடுவோங்க. இப்போ அதிக நண்பர்கள் வந்து கேட்டதுனால அதை வந்து நம்ம பதிவிடுறோம்னு தெரிவிக்கிறாப்புல. கன்று நல்லா ஆக்டிவாக இருக்குங்க. நல்ல வந்து ப்ரீடு கன்றுங்க. காலத்தில் நம்ம வந்து பெருமாடு ஆகும்போது பார்த்தீங்கன்னா குறைச்சலாக வந்து ஒரு 80 ரூபா 85 ரூபா பொறுமானம் உள்ள கன்றுங்க. கன்று விற்பனைக்கு வந்த இடம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அடுத்துள்ள திருப்பனந்தாள் அப்படிங்கிற கிராமத்தில் வடக்கு ரத வீதியில் நம்ம நண்பர் கார்த்திகேயன் அவர்கிட்ட தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் கால் பண்ணி கேட்டு நல்லபடியாக எடுத்துக்கலாம். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா இந்த HF இல்லாமல் இன்னொரு ஒரு வயசு கிர்கன்று இருக்குங்க. ஊசி வைக்கிற பருவத்தில் ஒரு கிர்கன்று இருக்குது. ஒரு ஹெச்எஃப்லேயே மொட்டை டைப்பில் ஒரு ஊசி வச்ச கன்று ஒன்று இருக்குதுங்க. மொத்தம் 4 கன்று விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் எது வேணுமோ பார்த்து நல்லபடியாக எடுத்துங்க. இந்த கன்றோட விலையை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ரூபாய் 25,000 தெரிவிக்கிறாப்புல. அது முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு உறுதியளிக்கிறாங்க. குடும்ப அளவுக்கு நேர்லேயே போங்க, போய் பார்த்து நல்லபடியாக எடுத்துங்க. மேலும் இது போல் விற்பனை பதிவுகளுக்கு பனசை கால்நடை யூடியூப் சேனலை தொடர்ந்து ஆதரவளிங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கன்று தேவைப்படுற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நேரில் வந்து நீங்கள் டிரான்ஸ்போர்ட் கொண்டு வந்து எடுத்துகிட்டு போனாலும் சிறந்ததாக இருக்குங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்துட்டு கூட நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. குடும்ப அளவுக்கு போங்க, பார்த்து நல்லபடியாக உங்களுக்கு பொறுமானமாக எடுத்துங்க. நன்றி.